அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுல வந்து 17 வடிநில பகுதிகள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஆறுகள் சார்ந்து இருக்கக்கூடிய வடிநில பகுதிகள் வந்து 17 இருக்கிறதுல தென் தமிழகத்துல தென்கோடியில இருந்து வரக்கூடியது வந்து கோதையாறு வடிநில பகுதி. இந்த கோதையாறு வடிநில பகுதி கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்குது. ஒரு பகுதி வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்குது. ஸோ அந்த கோதையாறு வடிநில பகுதியினுடைய ஒரு கடைமடை பகுதியான ஒரு ராதாபுரம் கால்வாய் சார்ந்த ஒரு ஆயக்கட்டு பகுதிகளை தான் நாம வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி நம்ம தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோல வந்து நாம வந்து ஒரு கால்வாயினுடைய பராமரிப்பு பணி எப்படி நடக்குது, என்ன மாதிரி வந்து நம்மளுடைய தமிழகத்துல வந்து கால்வாய் பராமரிப்புக்கு என்ன செய்யறாங்க, எப்படி இது வந்து இயங்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பதிவு பண்ண போறோம். இப்ப இந்த ராதாபுரம் கால்வாய் வந்து கிட்டத்தட்ட 17,000 ஏக்கர் நிலப்பரப்பு பாசன பரப்பளவு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இந்த கால்வாய் வந்து ஒரு ட்ரேப்சாய்டல் ஷேப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சாய்ந்து கீழே வந்து பெட் லெவல் வந்து ஃபிளாட்டா இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பக்கமும் சாய்வான ஒரு லைனிங் வால் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு தண்ணீரை வந்து வேகமா கடத்துறதுக்கு எஃபிஷியண்டா எல்லா வகையிலையும் ஒரு எரோஷன் இல்லாம வேகமா வந்து அந்த தண்ணியை கடத்துறதுக்கு நீரியல்ல வந்து இந்த ஷேப்பு தான் வந்து உலகம் முழுவதும் பயன்பாட்டில் இருக்கு. இதை தான் டிசைன் பண்றாங்க. ஸோ அதே இதை தான் வந்து இந்த ராதாபுரம் கால்வாய்க்கும் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு வினாடிக்கு வந்து 150 கனஅடியை வந்து கடத்தக்கூடிய அளவுக்கு அந்த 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 கால்வாயினுடைய எஃபிஷியன்சி இருக்கு. இப்போ இந்த கால்வாயை வந்து பராமரிக்கணும், வருடந்தோறும் பராமரிக்கணும். ஸோ பராமரிக்கிறதுக்கு பொதுவா வந்து பார்ட்டிசிபேட்டரி இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முறைப்படி முதல் வருவாய் வந்து இப்போ 17,000 ஏக்கர் இருக்குதுன்னா ஒரு ஹெக்டேருக்கு ஒரு விவசாயி கிட்ட இருந்து 500 ரூபாய் அப்படிங்கிற விகிதம் வாங்கி அதுல இருந்து தான் அவங்க வந்து அந்த பராமரிப்பு பணிகளை செய்யணும். பெரிய பணிகள் ஏதாவது வந்ததுன்னா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அவங்க வாங்கணும், வேற நிதிகள் வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்ப இந்த ராதாபுரம் கால்வாயில என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த 28 கிலோமீட்டர் இந்த கால்வாயை வந்து 4ஆ பிரிக்கிறாங்க. அதாவது 7 7 7 கிலோமீட்டர் ஆட்டு மொத்தம் 28.8 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. இதை வந்து 4 பகுதியா பிரிக்கிறாங்க. அதாவது 7 7 7ன்னு 4 7ஆ பிரிச்சு ஒவ்வொரு 7 கிலோமீட்டரையும் ஒரு டெண்டர் விடுறாங்க. டெண்டர் விட்டு அதை யாராவது ஒரு கான்ட்ராக்டர் வந்து டெண்டருக்கு எடுக்கிறாங்க. இந்த வருடம் வந்து அதுக்கு 3 லட்சம் ரூபாய் நிர்ணயம் செய்து அதை எடுத்திருக்கிறாங்க. இந்த 7 கிலோமீட்டர்லயும் இந்த கால்வாய்க்குள்ள நீங்க வந்து என்ன மாதிரி பராமரிப்பு பணிகள் ஒரு கால்வாயில பொதுவா வரும்? மணல் வந்து அடைஞ்சிரும், குப்பைகள் வந்து அடைஞ்சிரும், புல் பூண்டுகள் வந்து முளைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது கால்வாய் வந்து நல்லா பராமரிக்கலைன்னா அந்த புல் பூண்டுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருஷா வருஷம் அதை வந்து நல்லா கரெக்டா அந்த ஷேப்பை வந்து பராமரிச்சு அந்த லைனிங் வால்லாம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா புல் பூண்டுகள் வராது. ஆனா இந்த கால்வாயை பொறுத்த மட்டும் இந்த கான்ட்ராக்ட்னு எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அந்த ஹிட்டாச்சி இயந்திரம்னு சொல்றாங்க இல்லையா, எக்ஸ்கவேட்டர்ஸ், அந்த எக்ஸ்கவேட்டர்ஸை வந்து இந்த கால்வாய்க்குள்ள இறக்குறாங்க. பொதுவா வந்து இந்த கால்வாய்கள் வந்து லைனிங் கொடுத்து சிமெண்ட் கான்கிரீட் கொடுத்துருக்குறாங்க. அடித்தளம் வந்து கல்கள் பதிக்கப்பட்டு அதுவுமே வந்து கான்கிரீட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ உங்க வீட்டுல ஒட்டடை அடிக்கணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஜேசிபி வச்சு ஒட்டடை அடிப்பீங்களா? ஹிட்டாச்சி இயந்திரம் வச்சு உங்களோட டிரைனேஜ் கெனால வீட்டுல கிளீன் பண்ணுவீங்களா? நீங்க ஒரு கழிவு தண்ணி வெளியே போகுதுன்னா அந்த கழிவு தண்ணி வெளியே போறத என்ன இயந்திரம் வச்சு கிளீன் பண்ணுவோம்? இது ஒரு சின்ன கால்வாய். இந்த கால்வாய்க்கு வந்து ஹிட்டாச்சி மாதிரி எக்ஸ்கவேட்டர் மாதிரி இயந்திரங்கள் வந்து உள்ளுக்குள்ள இறங்குறதுக்கான டிசைனிங்கே இல்லை. எங்கேயுமே அப்படி இறங்க முடியாது. எங்கெங்க வந்து மடைகள் இருக்குதோ, இதுல கிட்டத்தட்ட 32 மடைகள் இருக்கு. அந்த மடைகள் இருக்கிற இடத்துல அந்த ஷட்டர் திறக்கிறதுக்காகவும் அந்த பராமரிப்பு பணிகளுக்காகவும் தான் படிகள் வச்சிருப்பாங்க. அது பக்கத்துல ஒரு மேனுவலா மனுஷங்க போய் இறங்கி அதுல வேலை செய்யணும். மற்றபடி இந்த கால்வாயில வந்து உங்களுக்கு மிஷினை இறக்கி ஏத்துறதுக்கான வசதிகள் கிடையாது. ஆனா இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க வந்து எக்ஸ்கவேட்டர் மிஷின்களை கொண்டு வந்து புல்லு எடுக்கிறேன், புல்லை கிளீன் பண்றேன், மண்ணை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயந்திரங்களை உள்ள இறக்குறாங்க. இந்த வருஷா வருஷம் இது நடக்கும். இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜனவரியில இருந்து உங்களுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை ஜூன் மாசம் வரும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இங்க கோதையாறு வடிநில பகுதியில வந்து அது கொஞ்சம் ஏர்லியாவே தொடங்கிடும். அங்க வந்து தென்மேற்கு பருவமழை தான் 75% வந்து அதை டிபெண்ட் பண்ணி தான் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கிறனால அந்த தண்ணி சோர்ஸ் தான் ஜாஸ்தி. அப்ப அது ஜூன் 16ஆம் தேதி வருஷா வருஷம் இந்த கால்வாயை திறக்கணும்னு தெரியும். இடையில ஒரு நாலரை மாசத்துல இருந்து 5 மாசம் நமக்கு ஒரு பெரிய டைம் இருந்துச்சு. ஆனா அந்த நாட்களை எல்லாம் விட்டுட்டு கால்வாய் திறந்த பிறகு வரைக்கும், அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் நைட்டோட நைட்டா ஏதோ ஒரு வேலை பண்ணாங்க. அதுல என்ன பண்ணாங்க அப்படின்னா 3 7 7 கிலோமீட்டரா ஒரு 3 செக்மெண்ட்டுக்கு மட்டும் 3-3 லட்சம் ரூபாய் 9 லட்சம் ரூபாய் ஒதுக்கி அதை கிளீன் பண்ணிட்டு ஒரு செக்மெண்ட்டை வந்து பண்ணாம விட்டுட்டாங்க. ஸோ இப்போ இந்த கால்வாய்க்குள்ள அவங்க மிஷின்களை இறக்கும் போது, அது உள்ள இறங்கும் போது அந்த கால்வாயை அப்படியே அப்படியே உட்கார்ந்துரும். கால்வாய் அந்த காம்பவுண்ட் அப்படியே உட்கார்ந்து அப்படியே நொறுங்கி அப்படியே உட்கார்ந்துருது. அடுத்து அது மேலே ஏறும்போது இன்னொரு பகுதி அப்படியே நொறுக்கி உட்கார வச்சிருது. ஸோ இந்த இயந்திரத்தை வந்து அந்த டிசைன் வந்து தாங்காது.
ஆனா எப்படி இந்த நீர்வளத்துறை பொறியியல் வல்லுநர்களுக்கு வந்து எப்படி இந்த விஷயம் தெரியாம இருக்குது? அது என்ன டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு தாங்கும், அதோட ஸ்டெபிலிட்டி என்ன, இதெல்லாம் தெரியாம கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா எதன் அடிப்படையில இவங்க வந்து எக்ஸ்கவேட்டரை வச்சு ஒரு கால்வாயை சுத்தப்படுத்துறாங்க, இப்படி ஒரு லைனிங் போட்டு ஒரு ட்ரேப்சாய்டல் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு கால்வாயை வந்து எப்படி எக்ஸ்கவேட்டரை வச்சு கிளீன் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் இதுல இந்த வீடியோல பாருங்க, ஒரு இயந்திரம் வச்சு பண்றாங்க. எப்படி வந்து இந்த புல்லுகளை எல்லாம் பாசிகளை எல்லாம் அழகா செதுக்கி எடுக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. ஒரு 200 ரூபா 300 ரூபாயான ஒரு கருவி, இதை வச்சு மேனுவலாவே ஒரு ஆளால செய்ய முடியும். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜில நீங்க எந்த கம்பெனிக்காரங்க கிட்ட, எந்த இயந்திரம் எக்ஸ்கவேட்டர் கம்பெனிக்காரங்க கிட்ட சொன்னாலும் இந்த கால்வாயினுடைய அளவை நீங்க சொன்னீங்கன்னா அவங்க அழகா அந்த கால்வாயினுடைய அளவுக்கு தகுந்தாப்புல உள்ள என்ன நீங்க அதுல இருந்து எடுக்க வேண்டியது வரைக்கும்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா, மண்ணா கல்லா புல்லா என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை அழகா வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு மெஷினரிஸ், அதுக்கு தகுந்தாப்புல கை எவ்வளவு நீளம் போகணும் எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு செய்து கொடுத்துருவாங்க. அது வந்து கால்வாய்க்குள்ள இறங்கி போறதா இருந்தா அதுக்கு தகுந்தாப்புல கீழே இப்ப எக்ஸ்கவேட்டர்ல சங்கிலிகள் இருக்கு இல்லையா, அப்படி இல்லாம அதுக்கு என்ன மெட்டீரியல் போட்டா இது பாதிக்காம இருக்குங்கிறத மாதிரி டிசைன் பண்ண முடியும். அல்லது ரெண்டு சைட்லையும் ஓடைக்குன்னு ஒரு கெனாலுக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா, கரையில புறம்போக்கு இடங்கள், அந்த இடங்கள்ல வந்து அந்த வண்டிகளை கொண்டு போயிட்டு கால்வாய்க்குள்ள இறக்காம கூட அந்த இடத்த சுத்தம் பண்ண முடியும். ஆனா இந்த தொடர்ந்து வந்து இந்த கால்வாயை வந்து ஹிட்டாச்சி இயந்திரங்களை, எக்ஸ்கவேட்டர் இயந்திரங்களை இறக்கி அந்த கால்வாய்களை பராமரிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல கால்வாயை சுக்குநூறா உடைக்கிற வேலைகளை செய்யறாங்க. அது உடைக்கிறதோட மட்டும் இல்லை, உடைஞ்சு போயிடுமா? நிறைய இடங்கள்ல உடையும் போது அப்புறம் அது வந்து அந்த கால்வாய் வந்து அடுத்து பெரிய வெள்ளம் வரும்போது அந்த இடம் அரிச்சு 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 அந்த மணல் அரிச்சு அது உடைஞ்சு போயிடுது. அடுத்து இன்னொரு டெண்டர் கொடுத்து அதை திரும்ப அதை கட்டணும், உடஞ்சு போயிடுச்சு, கால்வாய் உடஞ்சு போயிடுச்சு, அதை கட்டணும். போன வருஷம் அதே மாதிரி தான் துவச்சின்னு ஒரு இடத்துல கம்ப்ளீட்டா உடஞ்சு போயிடுச்சு. இது அடிக்கடி நடக்கிற நிகழ்வு. அப்புறம் உடஞ்சிருச்சு, அதனால நாங்க இன்னொரு டெண்டர் விட்டு இன்னொரு கான்ட்ராக்டர் வச்சு இன்னும் அதை கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இன்னைக்கு நமக்கு தெரியும், இன்னைக்கு கட்டக்கூடிய கட்டமைப்புகள் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப நீங்க திருவண்ணாமலையில 16 கோடி ரூபாய்க்கு கட்டின பாலம், முன்னாடி உள்ள பாலம் நல்லா இருக்கு, பின்னாடி உள்ள பாலம் நல்லா இருக்கு. 3 மாசம் முன்னாடி கட்டின பாலம் உடஞ்சு போயிருக்கு. அதனால அந்த அந்த ஒரு பராமரிப்புக்குன்னு சொல்லிட்டு இன்னும் அதற்கான ஒரு இன்னைக்கு இந்த நவீன டெக்னாலஜி காலத்துல இன்னும் ஒரு கால்வாய்க்குன்னு ஒரு பராமரிப்புக்கான ஒரு மெஷினரிஸோ இல்ல அதுக்குன்னு ஒரு சிஸ்டமோ இன்னும் இல்லாம தான் இருக்கு.
இதே வந்து போன வருஷம் வந்து 64 கோடி ரூபாய் வந்து கால்வாய் பராமரிப்புக்காக அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டதா சொன்னாங்க. இப்போ அதுல வந்து போன வருஷம் ஒரு 34 கோடி ரூபாய் செலவு பண்ணோம், இன்னொரு 30 கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டான நம்பர் தெரியல, ஒரு 60+ கோடிகள். இப்போ நீங்க வந்து நாஞ்சில் புத்தனார் கால்வாய், அனந்தனார் கால்வாய், பத்மநாபபுரம் புத்தனார் கால்வாய், பட்டணங்கால்வாய், தோவாளை கால்வாய், ராதாபுரம் கால்வாய், இவ்வளவு கால்வாய்க்கும் நீங்க ஒரு ஒரு கால்வாயினுடைய சைஸை கணக்கு பண்ணி கால்வாய்க்கு ஒரு இயந்திரமே நீங்க வாங்கி விட்டுருக்கலாம். அதுக்குன்னு டிசைன் பண்ணியே இந்த 64 கோடி ரூபாயில அழகா ஒரு நிரந்தரமா ஒரு தீர்வுக்கு வந்து ஒரு அழகா ஒரு இயந்திரமே வாங்கி விட்டுருக்கலாம். இப்படி இந்த மாதிரி டெண்டர் விட்டு, கான்ட்ராக்ட் விட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு நீர் மேலாண்மை தான் இன்னைக்கு நமக்கு தமிழகத்துல இருக்குது. உங்களோட ஏரியால நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரி கால்வாய் பராமரிப்பு ஒரு என்ன மாதிரி நடக்குது, இல்ல சில பெஸ்ட் ப்ராக்டிசஸ் ஏதாவது இருந்தா நீங்க அதை வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அது மற்றவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். நன்றி.